வெளியாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட மற்றொரு முக்கியமான விடயம் குறித்து, புலிகளை ஆதரித்து இஸ்ரேலுக்கு அரசாங்கம் ஏன் ஆதரவளிக்கிறது, எம்பி முஜிபுர் ரஹ்மான் கேள்வி என்பதாக அதற்கு தலைப்பிட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாக அவர் இந்த கேள்வியை எழுப்பியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் தந்திருக்கின்றன. குறிப்பாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவு வழங்கி பயிற்சி அளித்த இஸ்ரேலுக்கு அரசாங்கம் ஏன் ஆதரவு வழங்கி வருகிறது, ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கொழும்பு மாவட்ட எம்பி முஜிபுர் ரஹ்மான் இவ்வகையான ஒரு கேள்வியினை நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் எழுப்பியிருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். இஸ்ரேலின் மொசாட் என்னும் புலனாய்வு பிரிவு விடுதலை புலிகளுக்கு பயிற்சி வழங்கியதுடன் ஆயுதங்களை வழங்கியது. இவ்வாறு நாடுகளை பிளவிட செய்யும் நாடுகளுக்குள் குழப்பம் விளைவிக்கக்கூடிய இஸ்ரேல் விவகாரத்தில் அரசாங்கம் மெத்தன போக்கை கடைபிடித்திருக்கிறது, இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்குகிறது. இலங்கையில் யூதர்கள் இல்லாத நிலையில் இவ்வாறு நாட்டில் இஸ்ரேல் மத கலாசாரத்தை வியாபிக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேல் மத வழிபாட்டு தலங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுவது ஏன் என்ற கேள்விகளையும் அவர் நேற்றைய தினம் சபையில் பிரதானமான கேள்விகளாக எழுப்பியிருந்ததை பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் மற்றொரு பிரதான விடயம் குறித்தும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இலங்கையில் 4 இஸ்ரேல் மத வழிபாட்டு தலங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் 2 பதிவு செய்யப்பட்டவை. கொழும்பு பகுதியில் இயங்கி வரும் 2 மத வழிபாட்டு தலங்களுக்கு எவ்வித பதிவுகளும் கிடையாது. இந்த விடயம் தொடர்பில் கடந்த டிசம்பர் மாதம் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் நான் கேள்வி எழுப்பிய போது குறித்த 2 வழிபாட்டு தலங்களுக்கும் பதிவு கிடையாது என்பதை அவர் உறுதி செய்திருந்தார். இவ்வாறான ஒரு பின்னணியில் போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் எதற்காக இந்த வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கிறார்கள்? கொழும்பு 7 மற்றும் தெஹிவலை ஆகிய இடங்களில் இயங்கி வரும் இந்த மத வழிபாட்டு தலங்களுக்கு ஏன் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது எனவும் அவர் கேள்வியினை முன்னிலைப்படுத்தியிருந்ததை பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணலாம். இது குறித்தும் பல்வேறு தரப்பினர் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக தமிழன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் இது குறித்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய மத சமய தலங்கள் தொடர்பில் நடவடிக்கை அமைச்சர் சுனில் செனவி என்பதாக அதற்கு தலைப்பிட்டிருப்பதை நாங்கள் காணலாம். வீரகேசரி பத்திரிகையிலும் இது குறித்த தகவல் ஒன்று பிரதானமான செய்தியாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையில் இஸ்ரேல் இனத்தவர்களின் சமய மற்றும் கலாசார தலங்கள் என 4 நிறுவனங்கள் இருக்கின்றன. அவற்றில் 2 நிறுவனங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த பதிவு கம்பெனிகள் சட்டத்தின் கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே பதிவு செய்யப்படாமல் இருக்கும் ஏனைய சட்டவிரோத நிறுவனங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுப்போம் என புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று முஜிபுர் ரஹ்மான் எம்பி எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கின்ற பொழுதே அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக அங்கு அமைச்சர் தொடர்ந்தும் பதிலளிக்கையில் இலங்கையில் இஸ்ரேல் இனத்தவருடைய சமய மற்றும் கலாசார நிலையங்கள் என பொத்துவில், எல்ல, வெலிகம மற்றும் திம்பிரிகசாய ஆகிய பிரதேசங்களில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்ற சமய மற்றும் கலாசார நிலையங்களில் பொத்துவில் மற்றும் திம்பிரிகசாய ஆகிய 2 பிரதேசங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் நிலையங்கள் பதிவு செய்யப்படாமல் இருக்கின்றன. மற்ற 2 நிலையங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பொத்துவில் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் நிலையத்தை பதிவு செய்யாமல் இருப்பதற்கான காரணம் தெரியாது. கிராம சேவகர் அந்த பகுதியில் துறை பரிசோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த வேளையிலும் அது தொடர்பில் தகவல் பெற்றுக்கொள்ள அங்கு யாரும் இருக்கவில்லை என்பதனால் பொதுமக்களிடமிருந்து தகவல் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதன்போது அவர்கள் இது தனியார் காணி என்றும் அதனால் அதனை பதிவு செய்யாமல் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதே நேரம் இஸ்ரேல் இனத்தவர்கள் சுற்றுலா பயணிகளாக இந்த பிரதேசத்துக்கு வந்தால் இந்த மத நிலையத்தில் மத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் தற்போது அவர்கள் இலங்கையிலிருந்து சென்றுள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவித்ததாக கிராம சேவகரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் திம்பிரிகசாய பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் கட்டடம் அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படும் மத நிலையமாகவோ நிறுவனமாகவோ பதிவு செய்யப்பட்டதில்லை. பூஜை வழிபாடுகள் என தெரிவித்து இஸ்ரேல் இனத்தவர்கள் 4 பேர் அங்கு தங்கியிருந்ததுடன் வெளிப்பிரதேசங்களில் இஸ்ரேல் இனத்தவர்கள் மத வழிபாட்டுக்கு சம்பந்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பதிவு செய்யப்பட்டுள்ள வெலிகம மற்றும் எல்ல நிறுவனங்கள் பதிவு செய்யும் பதிவாளர் காரியாலயத்திலேயே 2024 4ஆம் மாதம் 22ஆம் தேதி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்ற விடயத்தினை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதன்போது மேலதிக கேள்வியொன்றை எழுப்பிய முஜிபுர் ரஹ்மான் எம்ஏ குறிப்பிடுகையில், கொழும்பு பிரதேசத்தில் தற்போது 2 இடங்களில் முன்னெடுத்து செல்லப்படுகின்றன. அதில் ஒன்று கொழும்பு 7, 2 ரெட் சினமனுக்கு முன்னால் இருக்கும் ரஃபா ஹவுஸ், தெஹிவலை அல்விஸ் பிளேஸிலும் ஒரு நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 2 நிலையங்களும் சட்டப்பூர்வமானதல்ல என்றும் பதிவு செய்யப்படவில்லை என்றும் பிரதமர் கடந்த டிசம்பர் மாதம் இந்த சபையில் தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த 2 நிலையங்களும் அரசாங்கத்தின் போலீஸ் மற்றும் விசேட அதிரடி பாதுகாப்புடனேயே செயற்பட்டு வருகின்றன. சட்ட ரீதியற்ற இந்த மத நிலையங்கள் தொடர்பில் இதுவரை நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன என கேட்கிறேன் என்பதாக அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். எனவே இலங்கையில் 4 மதங்கள் இருக்கின்றன, அவற்றுக்கென திணைக்களங்கள் இருக்கின்றன, அவை பதிவு செய்யப்படுவதற்கான முறை ஒன்று இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலுக்கு சொந்தமான இந்த கட்டடங்கள் கம்பெனி சட்டத்தின் கீழே பதிவாகி இருக்கின்றன. அவ்வாறு பதிவு செய்யப்படும் பொழுது ஹோட்டல் அல்லது சிற்றுண்டிச்சாலை வியாபார நிலையம் போன்ற வடிவமே இருக்கும். ஆனால் அங்கு வேறு விடயங்கள் இடம்பெறுவதையே காணக்கூடியதாக இருக்கிறது. இவற்றின் தகவல்களை சேகரிப்பதும் கடினமான விடயமாகும். இது தொடர்பான தகவல்களை நாங்கள் சேகரித்து வருகிறோம். அதே நேரம் இந்த நிலையங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த விசேட அதிரடி பாதுகாப்பு தற்போது நீக்கப்பட்டுள்ளதாகவே எனக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதாகவும் குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் எழுந்த முஜிபுர் ரஹ்மான் எம்பி, கொழும்பு 7இல் உள்ள நிலையத்துக்கு வழங்கப்பட்டிருந்த விசேட அதிரடிப்படை அகற்றப்பட்டுள்ள போதும் போலீஸ் பாதுகாப்பு தற்போதும் வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான மத்திய நிலையங்கள் ஊடாகவே இஸ்ரேல் எமது நாட்டுக்குள் மறைமுகமாக நுழைந்திருக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது என்பதான விடயத்தினை சுட்டிக்காட்டியிருந்தார். நாடுகளுக்கிடையில் பிரச்சனையை ஏற்படுத்துகின்ற, மதங்களுக்கிடையில் முரண்பாடுகளை தோற்றுவிக்கின்ற, காசாவில் இன அழிப்பை மேற்கொண்டு வரும் இஸ்ரேல் தொடர்பில் அரசாங்கம் ஏன் இலகுவான முறையில் நடவடிக்கை எடுக்கிறது? அத்துடன் இந்த சட்டவிரோத கட்டடங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு இன்னும் எவ்வளவு காலம் தேவைப்படுகிறது என கேட்கிறேன் என்பதாக கேள்வியும் எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கும் அமைச்சர் பதிலளித்திருந்தார். யூதர்கள் எமது நாட்டுக்கு மத நடவடிக்கைகளுக்கு தான் வருகிறார்கள் என எங்களுக்கு உறுதியாக தெரிவிக்க முடியாது. அவர்கள் சுற்றுலா பயணிகளாகவும் நாட்டுக்குள் வருகிறார்கள். எனவே இந்த சட்டவிரோத கட்டிடங்கள் தொடர்பில் இருக்கும் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். என்றாலும் சுற்றுலா பயணிகளாக அவர்கள் நாட்டுக்குள் வரும் பொழுது சுற்றுலா பயணிகளாக அவர்களுக்கு செய்ய வேண்டிய வசதிகளை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டி வருகிறது என்பதான விடயமும் அவரால் நேற்றைய தினம் சபையில் பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்ததையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் தந்திருப்ப.